சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. ரெண்டு நாளாக நான் வீடியோ போடல, வெளியே போயிருந்தனால சரியாக போச்சு. வந்திருக்கிறேன். நிறைய வண்டி நிறைய வண்டி வருது. அடுத்து அடுத்து அடுத்துன்னு போடவே போகிறேன். நிறைய வண்டி எடுத்துன்னு போங்க. இதை சொல்கிறத விட சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில் ஏந்து வீட்டிலேருந்து கிளம்புறேன். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா மலேசியாலேருந்து ஒரு ஃபோன் வருது எனக்கு. மலேசியாலேருந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே அண்ணா வணக்கம் நான் கேட்குறாரு. கட்சியில் பார்த்தா அவர் மலேசியாவில் வந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கோவிட்லேருந்து வந்து இப்போ வந்து மூணு வருஷம் அது இங்கே வந்து வேலை செய்கிறாரு. மூணு வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நூறு வாரத்தில் இங்கே வர போகிறாரு. ஆனால் உங்கள்கிட்ட தான் கார் எடுக்க போகிறேன்னாப்புல. அண்ணன் வந்து கும்பகோணம் மாவட்டம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குத்து விளக்கு செய்கிற ஊர் அவர் பேர். என்ன ஊர் சொன்னார் மறந்துட்டேன் நான். அந்த குத்து விளக்கு செய்கிற ஊர் வர சொல்ல பார்த்தாரு. போல் வந்து நான் வர போகிறேன்னா உங்கள்கிட்ட கார் எடுக்க போகிறேன்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னாக்கா, அண்ணா நான் ரொம்ப கஷ்டம், நான் உண்மையிலே ஒரு வாட்ச்மேன் வேலை தான் செய்யணும். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன்னு சொல்லிட்டு பாய். அவர் என் கமால்லாம் அடிக்கடி போடுவார். மலேசியாலேருந்து பேசுனான்னு சொல்லி சொல்லுவார். நல்ல தங்கமான குணம். அவர் பேசின பேச்சு பாருங்க, கஷ்டப்பட்டு நான் சம்பாரித்து என் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறேன். நான் வாட்ச்மேனை வேலை செய்துட்டு மாத சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா வெள்ளி காசு வந்து இருபது பைசாவாம். ஒரு இட்லியோட விலை பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய். அந்த இட்லி மூணே இட்லி சாப்பிட்றாராம். டெய்லி மூணு இட்லி மதிய சாப்பாடு. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நல்லா இருக்கணும். இன்றைக்கி இருக்கிற நிலமை பார்த்து ரொம்ப கஷ்டங்க. நல்லா இருப்போம், கஷ்டப்பட்டு அந்த குடும்பம் ஒன்றா இருந்து நல்லா வரணும். நம்ம இங்கே தமிழ்நாட்டில் நல்லா சம்பாதிச்சு நல்லா டாப் லெவலாங்க. ஏங்க கஷ்டப்பட்டு அம்மா தொலை போய் அம்மா பணத்தை கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டம் பாருங்க. நல்லா இருப்போம். அருமையான வண்டி சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் சூப்பராக வண்டி. இன்னைக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே கால் ரூபா போயினுக்குது. கஸ்டமரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஏறாங்க. ரெண்டு ஒச்சு வாங்கி தரேன் வாங்க. ஒரு பெட்ரோல். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டாடா சுமோ வேற லெவல் சார். நாலு டயர் புது டயரு, ஏசி செம்மையா சார் வண்டி. பாடி தெளிவான பாடி. பன்னெண்டு மாடல் இன்னைக்கு ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூணே கால் ரூபா, மூணே முக்காலாக போயினுக்குது. கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. அது ரெண்டு நாற்பது இல்லை, ரெண்டு முப்பது கிடையாது, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கல்ல காட்டுங்க. என்னை பற்றி கொஞ்சம் தெரியும், கம்மி பண்ணி தரேன். பன்னெண்டு மாடலு, இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இது பார்த்தோன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன். கெட்ட கெட்ட வாங்க, ரெண்டு கிட்ட கீழே கூட ஆகலாம். கம்பல்சரி வந்து DO sir, எல்லாருக்கும் கம்பல்சரி DO பண்ணிவிடுவோம். எல்லா வண்டியும் DO பண்ணிடுவோம். இனிமேல் வந்து எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. எல்லாருக்கும் கம்பல்சரி DO. ஏன் சொல்கிறேன்னா அந்த காசு என்ன ஒன்று என்கிட்ட கொடுத்துருங்க, ஆட்டோமேட்டிக் உங்கள் ஊருக்கே நேரடியாக வந்து பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணித்தரேன் மொத்தமே.
H P cancel, name transfer, அதே பார்த்தீங்கன்னாக்கா DO எல்லாமே. காசை மட்டும் கொடுங்க, நான் அழகாக பண்ணித்தரேன். எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. என்கிட்ட பணம் வண்டி எடுத்துன்னு போனால் வண்டி எடுத்துன்னு போனால் எந்த ரிஸ்க்கும் இருக்கக்கூடாது. அது எடுத்துன்னு போகிறேன் பாருங்க sir. Compulsory D O sir. D O பார்த்தீங்கன்னாக்கா நான் புக்கு கொடுக்குறேன், உங்களால் பண்ண பண்ணால் ஓடிபி நம்பர் சொ சொல்லி விட்றேன். பண்ண முடியும். பண்ண முடியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புக்கு நம்மக்கிட்டே கொடுங்க. அதாவது சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், தருமபுரி, மலேசியா, சிங்கப்பூர் கூட சரி சார். எந்த ஊர்னா இருக்கட்டும் சார், இந்த சரவணன் பண்ணி தரேன் சார். எந்த கஷ்டமாக எந்த அளவுக்கு வண்டி இல்லை கஷ்டம் இல்லாமல் எடுத்து போகிறோம், அதேமாதிரி எல்லாருக்கும் DO பண்ணி எந்த தொந்தரவு இல்லாமல் வீட்டுக்கிட்டே எடுத்து வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும் கார்டு, DO ஆகி கார்டு வந்துடும். விட்றாதீங்க, நல்லா பண்ணித்தரேன். இதோட இன்டர்வியூ காட்டுறேன் பாருங்க, வாங்க. ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன் பாருங்கள். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இன்டர்வியூ காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் வண்டி. உள்ள சீட் கவரு, இன்ஜின்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. நாலு டயர் புது டயரு. உள்ள seat cover, touch screen set இருக்குது பாருங்கள். வெறும் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது சார் பெட்ரோல் வண்டி இது. இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது. சூப்பராக இருக்கும் வண்டி. அருமையான வண்டி, தெள்ள தெளிவாக சரியான குவாலிட்டியாக இருப்பாருங்க வண்டி. பன்னெண்டு மாடல் யாரும் இந்த ரேட்டில் தர மாட்டாங்க சார். நாலு டயர் புது டயரு. பாருங்க, ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்கும் வண்டி. ஒரு போலீஸ் அதிகாரி வண்டி பாருங்க. ஒரு போலீஸ்காரது சூப்பராக இருக்கும் வண்டி. இதோட இன்ஜின் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இன்ஜின் சும்மா மணி மணி இருக்கும். இஎக்ஸ் ஏசி பவர் ஸ்டேரிங்கு. இது பாருங்க, ஒரே ஸ்டிக்கில் புகை ஆயில் எதுவுமே இருக்காது. நாலு டயர் காமிச்சியா பாருங்க. ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லுவார். உண்மையிலே நல்லா தங்கமான மனசு கொடுத்தாரு. சரவணா விற்று கொடு சார் அப்படின்னாப்புல. அப்போ கூட மாதிரி என்ன படி படித்தாலும் சார் அந்த மதிப்பு மரியாதை, இந்த அளவுக்கு அந்த மதிப்பு மரியாதை பேரு புகழ் வாங்கி கொடுத்தது என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். நல்லா இருக்கணும் சார், உண்மையில இருக்கணும். பாருங்க, ஒரு சின்ன ஒரு பாருங்க, வண்டியும் நல்லா இருக்குது, பொருள் நல்லா இருக்கும். இனிமேல் எஃப்சி டிவி எல்லாம் பண்ணித்தரேன். ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் பாரு, ஒரு எதிர்ப்பு சொல்லால் தெரியக்கூடாது. ஒரு எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா சொல்லால் தெரியக்கூடாது. ஒருத்தர் திட்டுறானா அவன் முன்ன நல்லா வாழ்ந்து காட்டு சார். அவனை போய் எதிர்த்துலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அவன் முன்ன நல்லா வாழ்ந்து காட்டுங்க, பக்கா இருக்கும், நல்லா வாழும் சார். அதே மாதிரி பாருங்கள், இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஒரே வார்த்தை, என்னை யாருன்னா ஒருத்தர் திட்டினானா எங்கள் அப்பா என்னை விட்டு கொடுக்க மாட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து தப்பு டேய் நைனா ஏன்னா நீ எதனா சே தப்பு என்ன செஞ்சிட்டான்னு யோசனை பண்ணி பாடுறான்னு எங்கள் அப்பா சொன்ன ஒரு வார்த்தை. அவன் நம்ம திட்ட வந்தால் அதே மாதிரி எதுக்கும் திட்ட மாட்டார் எங்கள் அப்பா, யாருக்கும் சொல்ல மாட்டார். ஏன்னா நீ தப்பு எதனா பண்ணிட்டான்னு யோசனை பண்ணி பாடுறான்னு. இதனால் ஒரு நடந்தது சொல்லட்டுங்களா? பாருங்கள், ஒரு காலேஜில் போயிட்டு ஒரு கார் இருக்குது சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல போய் பார்க்குறேன். அந்த காரை போய் பார்க்குறேன். அங்கேருந்து ஒருத்தர் வராரு. நீ யார்? தொலா நில்லு, தொலா அப்படி ஓரமாக நில்லுன்னாரு. காலேஜில் போகிறேன், நான் காரு பார்க்கறதுக்கு ஒருத்தர் சொன்னார். நான் போகிறேன், போய் பார்த்துட்டு நீ யாருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு தொலா ஓரமாக நில்லுன்னு சொல்லிட்டு என்னை பத்து நிமிஷம் வச்சு நிற்க வச்சார். இதுக்கு ஒரே ஒரு பதில் என்ன தெரியுங்களா? அந்த காலேஜுக்கு போயிட்டு அவர் இருக்கும்போதே அந்த காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்தேன் பாருங்க. சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்தேன் சார், எஸ்ஆர்எம் காலேஜ் பார்த்தீங்களா? அதனால் நம்மளால் முடியாது, வராது, போவாது, தெரியாது சொன்ன பாருங்க. சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்தேன் சார். எனக்கு கேட்டு சொல்கிறார் சார், அந்த வாட்ச்மேன் கேட்டு சொல்கிறார் எனக்கு. அப்படியே சொல்ல சொல்ல எப்படியாச்சு. அந்த மாதிரி வாழ கற்றுங்க சார். பசங்களுக்கும் சரி, நீங்களும் சொல்கிறேன் சார். இப்போவும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், நல்லது சொல்லிக் கொடுங்க, நல்லது பண்ணுங்க. கஷ்டத்தை கண்ணீர் விட்டு அழுது சொல்லக்கூடாதுங்க. நல்லா வாழ்க்கையை ரசிங்க, ருசித்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி வாழ்ந்து காட்டுங்க, நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் சார், நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுங்க. நம்மளால முடியாது, வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது சார். இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன் சார், ஒரு ஒரு மிஷினால் முன்னாது மனுஷனால் முடியும் சார். நல்லா வாழ்ந்து காட்டுங்க சார். யாரோ ஒருத்தர் திட்டுறானா பேசுனா அவன் என்ன நல்லா வாழ்ந்து காட்டு சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் சூப்பரான வண்டி சார், அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. இன்னைக்கு நான் போடுறேன், ஃபோன் பண்ணுறது நேரடியாக வந்துருங்க. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. இன்னைக்கு அப்பா அம்மா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. நல்லா பார்த்துங்க. நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அந்த ரோடே வந்தீங்கன்னாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால் சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு.
பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காப்பி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலாய்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன் போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.